ஆனால் தேவம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதேம் ஆதாரம் சர்வோ வித்யா பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருட தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமா உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறகுறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்துல உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள் சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷவ ராசியில் குரு வக்கரகதியில் கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ராகு கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வ வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர ஷேர் மார்க்கெட்டிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையேனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண்ணோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த இலையானால் ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய மாதாப்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகு மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரெலாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒண்ணு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனர் பெயரை நீங்க அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றத முதல்ல சொல்லி அதற்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்மா நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சுட்டு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க சோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நான் பலன் சொல்றேன் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூணாம் இடத்துல குரு இருக்கார் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது குரு வக்கரகதியில இருக்கிற இந்த வக்கரகதியில இருக்கிற வரலும் நல்லது ஏன்னா உங்களுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால எல்லா விதமான எண்ணங்களிலும் உங்களுக்கு வெற்றி வரும் அபரிமிதமான எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு பிரம்மாண்டமான எண்ணங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷம் வந்து ரெண்டு பாதியா பிரிச்சு ஒன்று மே பதினொன்று குரு பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் குரு பயிற்சிக்கு முன்னாடி எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி அஞ்சு ஒன்றாம் தேதியிலிருந்து மே பதினொன்றாம் தேதி வரலாம் உண்டான காலகட்டத்தில் பார்த்தேனா ராசியிலேயே ராகு ஒருக்கர் சமசப்தமத்தில் கேத்து ஒருகர் மூணாம் இடத்துல வக்கர குரு இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு அதை தவிர பார்த்த இடையானால் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த அளவு ஏற்றம் இருக்காது அவருடைய பார்வையும் நல்ல அளவு தீட்சணையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அஞ்சாம் இடத்தை வந்து அவர் குரு அஞ்சாம் இடமாக கேதுவை பார்த்தாலும் பார்ட்னர்ஸ் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய பணங்கள் அதிகமாக செலவுகள் தேவையற்ற செலவுகளாக போகக்கூடிய

بوزيشنز اور نا பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு போடுறான் குரு நாலாம் இடத்துல போகும்போது உங்களுக்கு ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு குறைஞ்சி வாங்க கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேத்துவும் வந்துடுறோம் ஏன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேத்துவினுடைய பயிற்சி வேறு இருக்குது இதன் மூலியமாக பார்த்த இடையானால் வெளிநாடு போய் வரக்கூடிய யோகம் உண்டு அதை வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரங்களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஷா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஹார்டுவேர் இன்ஜினியர்ஸ் அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த தங்கம் வியாபாரம் செய்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு அதை தவிர கடல் வாணிபத்தில் வந்து இந்த கடல் உயிர்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இதை தவிர பார்த்து இடையானால் இந்த இது பேங்கிங் செக்டாரில் இருக்கிற வாழ்க்கை வெளிநாடு போகக்கூடிய வாக்கு நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆஹ் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தேனா எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடங்களும் அதீதமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமாக வரும் அதனால் வெளிநாட்டில் போய் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு நினச்சேன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் நடக்கும் அதை தவிர வெளிநாடு போகணும் அப்படின்ற பா இது வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை புதிதாக வேலை கிடைத்து வேலையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏதோ பார்த்தலையென்னால் உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலை

அடுத்தவர்களை கவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு ராகு ராகு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் உங்களுடைய உங்களுடைய டிராவலிங் வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் நிச்சயமாக எந்த தொழிலாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஆறாம் இடத்தில் கேத்து இருக்கிற கேத்து உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார் இருந்தாலும் எல்லா விதமான விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு போட்டி தேர்வுகள் எல்லாம் வந்து நிச்சயமான வெற்றி வரும் மாணவர்களுக்கு இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிக்கிறது நல்லது மனக்குழப்பங்கள் வரும் கன்ஃபியூஷன் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர எட்டாம் இடத்தையும் கேட்டு பார்க்கறதுனால மறைந்த இருந்து பண வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பண வரவு வரும் எந்த இடத்துலேருந்து வருதுன்னே தெரியாது அந்த அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்த அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த இது குருத்துவம் வாய்ந்த தொழில்கள்னு சொல்லக்கூடிய சொல்லி கொடுக்கறது அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா அது தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவா கலைத்துறையில் வந்து அந்த மாதிரியான துறையில் இருக்கிறவா இவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தங்கம் வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர வந்து இந்த உட் ஒர்க்கு மெயின் டோர் என்ட்ரன்ஸ் ஃப்ரேம் இருக்கு இல்லையா அந்த வியாபாரம் வுட் ஒர்க் பண்ணுறவர்களுக்கு இந்த ஜன்னல் கதவு மெயின் டோர் ஜன்னல் கதவு வைக்கிறவங்க அதாவது என்ட்ரன்ஸ் ஆனோடனே முதல்ல ஒரு வாசப்படி வச்சு அது பக்கத்தில் ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று வைப்பா இல்லையா அந்த மாதிரியான இது பண்ணுற கார்பெண்டர்ஸ் அது தவிர தங்க நகாசு வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள் அதை தவிர வாணிபம் செய்யக்கூடிய இந்த இவங்க அதாவது என்ன சொல்கிறது இந்த கடல் வாணிபம் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஏற்றமான காலகட்டமாக இந்த வருஷம் போறது இந்த வருஷத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்க சுசீந்திரம் ஆஞ்சநேயரை போய் சேவைச்சுட்டு வாங்க சுசீந்திரம் ஆஞ்சநேயரையும் தானு மாலயப் பெருமானையும் போய் சேவிச்சிடுவாங்க வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்